கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடைசி காலத்தில் நடக்க இருக்கும் தீர்க்க தரிசன வசனங்களை நம் வேதாகமத்தில் நம்மால் வாசிக்க முடிகிறது. கடைசி காலம் என்று சொன்னதும் இன்னும் நிறைய நாட்கள் இருக்கிறது என்று நாம் எண்ண வேண்டாம். கடைசி காலம் அல்ல, கடைசி நிமிடத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த நிமிடத்தில் தான் வேதாகம தீர்க்க தரிசன வசனம் ஒவ்வொன்றாக நிறைவேறி கொண்டு இருக்கின்றது. ஒவ்வொன்றாய் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவது வெளிப்படுத்துதல் 16ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில், மூன்றாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை ஆறுகளிலும் நீரூற்றுகளிலும் ஊற்றினான், உடனே அவைகள் இரத்தமாயின என்று நாம் வாசிக்கிறோம். தற்போது சில இடங்களில் ஆறுகள் சிவப்பு நிறமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதனால் நான் முதலாம் எக்கால காலகட்டத்தில் நாம் வந்துவிட்டோம் என்று நான் சொல்லவில்லை. எல்லா ஒரு விஷயங்களுக்கும் முன் மாதிரியாக நடக்கும் அந்த விஷயங்கள் தான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் சொல்லுகிறேன். பிப்ரவரி 7ஆம் தேதி அர்ஜென்டினாவில் உள்ள ஒரு ஆறு சிவப்பு நிறமாக மாறி இருக்கிறது. அந்த பகுதி மக்கள் குடிக்க இருக்கும் தண்ணீர் இரத்த சிகப்பு நிறமாக மாறி இருக்கிறது. ஆராய்ச்சியாளர்கள் ஏன் இப்படி சிகப்பாய் மாறினது என்று ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். 1/3 பங்கு நீர் குடிக்க தகுந்ததாய் இல்லாமல் மாறிவிடும் என்று வெளிப்படுத்துதல் 8:11 நம்மால் வாசிக்க முடிகிறது. இந்த சம்பவம் அர்ஜென்டினாவில் மட்டுமல்ல, பிப்ரவரி 14 பெரு நாட்டிலும் நடந்துள்ளது. இந்த ஆறும் இரத்த சிகப்பு நிறமாக மாறியிருக்கிறது. ஜப்பான்லேயும் ஒரு ஆறு இரத்த சிவப்பாக மாறியிருக்கிறது. எருசலேமிலையும் இந்த சம்பவம் நடந்துள்ளது. ஆராய்ச்சியாளர்கள் அயன் ஆக்சைடு கண்டென்ட் அதிகமாக இருப்பதால் ஒருவேளை சிகப்பாக மாறி இருக்கலாம் என்று கருதுகின்றனர். இப்படிப்பட்ட இயற்கை மாற்றங்களை பார்க்கும்போது இது ஏதோ இயற்கை மாற்றத்தினால் நிகழ்ந்தது என்று நாம் நினைத்து கொள்ள வேண்டாம். கடைசி கால தீர்க்க தரிசன வசனம் நிறைவேற ஆரம்பித்து விட்டது என்றுதான் நாம் நினைவில் வைக்க வேண்டும். அடுத்ததாக மூன் ரஸ்டிங், அதாவது சந்திரன் சிவப்பாக மாறுகிறது. இதை நாசா விஞ்ஞானிகள் ஒப்புக்கொண்டுள்ளனர். சந்திரன் சிகப்பாக மாறத் தொடங்கி விட்டது. இனியும் காலம் செல்லாது, மனம் திரும்புங்கள். நாம் நியாய தீர்ப்புக்கென்று கடைசி நொடிகளில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அடுத்ததாக வெளிப்படுத்துதல் 16ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில், ஆறாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை அபிராத் என்னும் பெரிய நதியின் மேல் ஊற்றினான். அப்போது சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து வரும் ராஜாவுக்கு வழி ஆயத்தமாக்கும்படி அந்த நதியின் தண்ணீர் வற்றி போயிற்று என்று நாம் வாசிக்கிறோம். சூரியன் உதிக்கும் திசை என்றால் கிழக்கிலிருந்து ராஜாவுக்கு, அதாவது கடைசி சாம்ராஜ்யம் ராஜாவாகிய அந்தி கிறிஸ்து வருவதற்கு ஆயத்தமாகும்படி அந்த தண்ணீர் வற்றி போயிற்று. இப்போது கரண்ட் ஸ்டேட்டஸ்ல ஐப்ராத் இந்த நதி இருந்ததை விட அரை பங்காக வற்றி இருக்கிறதை நம்மால் காண முடிகிறது. இது நாம் வாழும் இந்த காலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இனி எவ்வளவு நேரம் நமக்கு இருக்கிறது என்று நாம் தான் நினைத்து பார்க்க வேண்டும். அடுத்ததாக இஸ்ரேல் வந்து ரெட் ஹைஃபர் அப்படின்னு சொல்லி 5 தான் கொண்டுகிட்டு வந்தாங்க. அதுல இப்போ ஆசாரியன் கம்ப்ளீட்டா செக் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுல என்ன செக் பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு வெள்ளை முடி அல்லது மற்ற கலர், சிகப்பு அல்லாமல் மற்ற கலர் இருக்கக்கூடாது. இதை ஆசாரியர் அந்த 5இல் செக் பண்ணி 3 அப்படி இருக்கிறது, முழுமையுமாக சிவப்பாக இருக்கிறது. இந்த சிவப்பான ரெட் ஹைஃபரை வைத்து தான் அவர்கள் பாவ நிவாரண பலியாக, அதாவது மூன்றாம் தேவாலயம் கட்ட ஆரம்பிப்பதற்கு, அவர்கள் பரிசுத்தமாவதற்கு இந்த ரெட் ஹைஃபரை பலியாக செலுத்துகிறார்கள். அப்போ இந்த ரெட் ஹைஃபரை பலி செலுத்தினார்கள்னா அவர்கள் ஆலயம் கட்ட ஆரம்பித்து விடுவார்கள். ஆலயம் கட்ட ஆரம்பிக்க யார் வந்து உதவிவார்? அந்தி கிறிஸ்து தான் வந்து உதவிவார். நாம் எந்த காலத்தில் இருக்கிறோம் என்றதை நீங்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த 7 எக்காலங்கள் என்று நம்ம வேதாகமத்தில் வாசிக்கிறோம். முதல் எக்காலம் என்ன சொல்லுகிறது? Green grass and 1/3 of trees are burned. அதாவது 3இல் 1 பங்கு புல் பூண்டுகள் எல்லாம் அழியும் இந்த முதல் எக்காலம் ஊதும் போது அப்படின்னு வாசிக்கிறோம். வெளிப்படுத்துதல் 8:7 நாம் வாசிக்கிறோம். Amazon fire, California fire, Los Angeles fire, இந்த எல்லாமே கிரீன் கிராஸ், அதாவது புல் மரங்கள் இந்த தான் அழிந்தது. இதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இரண்டாவது எக்காலம் என்ன சொல்லுகிறது என்றால், இரண்டாம் எக்காலத்தை அவர் ஊதும் போது 3இல் 1 பங்கு இரத்தமாயின என்று நாம் வாசிக்கிறோம். இப்போ இந்த Jerusalem, Japan, China, Argentina, Atlantic இந்த மாதிரி பல நாடுகள்ல இரத்த சிவப்பு நிறமாக ஆறுகள் மாறுகின்றது. இதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக வாட்டர் டர்ன்ஸ் பிட்டர், அதாவது தண்ணீர் குடிக்க தகுந்ததா இல்லாமல் கசப்பாயிற்று, வானத்திலிருந்து நட்சத்திரம் வந்து அப்படின்னு பைபிள்ல நம்ம வாசிக்கிறோம். வெளிப்படுத்துதல் 8:11 வாசிக்கிறோம். இப்போ நாசா விஞ்ஞானிகள் சொல்றாங்க, ஒரு மாஸ்டர் ஆஸ்ட்ராய்டு பூமியை நோக்கி வந்து கொண்டு இருக்கிறது என்று. அடுத்ததாக நான்காவது எக்காலம் என்ன சொல்லுகிறாங்க அப்படின்னா, 1/3 of sun and moon and stars are not shine அப்படின்னு சொல்றாங்க. 3இல் 1 பங்கு சூரியன், சந்திரன், நட்சத்திரம் ஒளியை கொடாதிருக்கும் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த சூரியனும் அதே மாதிரி தான் கருப்பு விழுந்திருக்கு, சந்திரன்லையும் அப்படிதான் சிவப்பாக மாறி இருக்கிறது. இந்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறி கொண்டு இருக்கிறது. ஐந்தாவதாக வெட்டுக்கிளிகள் தனது இராணுவ படையோட பூமியில் வந்து தாக்கும் என்று சொல்லியிருக்கிறது. அது ஆல்ரெடி சில நாட்டுல வந்து நம்ம பார்த்தோம். இதெல்லாமே ஒரு இப்ப நடந்தது எல்லாமே ஒரு எடுத்துக்காட்டு தான். இனிமே தான் இந்த இதெல்லாம் நடக்க போகுது. இந்த எடுத்துக்காட்டே நம்மளுக்கு இவ்வளவு பயங்கரமாக இருக்கிறது என்றுதான் நாம் சொல்லுகிறோம்.
ஆறாவதாக எக்காலம் ஊதும்போது ஐபிராத் நதி வற்றி போகும் என்று நாம் வேதாகமத்தில் வாசிக்கிறோம். இந்த நதியானது பாதியாக வற்றி இப்போதே இருக்கிறது.
ஏழாவதாக இந்த ராஜாக்கள் எல்லாரும் ஒன்று கூடுவார்கள் அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். 5 ராஜாக்கள் 7 மலைகளில் ஒன்று கூடுவார்கள். 5 ராஜாக்கள் என்றால் பிரிக்ஸ். நாம் கருதுகிறோம் தேவனுக்குத்தான் சித்தம் எது உண்மை எது என்று. ஆனால் அந்த 7 எக்காலங்களுக்குரிய முன்னோட்டம் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த முன்னோட்டமே நம்மளால் தாங்க ஏற்க முடியாமல் இருக்கிறது. உபத்திரவ காலத்திலிருந்து நாம் தப்பித்து கொள்ள குமாரன் பாதத்தில் விழுந்து அவர் நமக்கு உதவி செய்து அவரோடு வாழும் நித்திய ஜீவியத்தில் நாமும் பங்கடைவோமாக. உபத்திரவ காலத்திலிருந்து தப்பிக்க ஆயத்தப்படுவோம், ஆயத்தமாக்கு பலரையும். ஆமென்.